Siragadikka Aasai சீரியல்ல நம்ம முத்து ஒரு சவாரிய கார்ல ஏத்திக்கிட்டு அப்படியே அவங்க கிட்ட பேசிக்கிட்டே வராங்க. அவங்க வேற யாரும் இல்ல, பொண்ணு பார்க்கறதுக்காக போறாங்களாட்டுக்கு. ஸோ கல்யாண லைஃப்ப பார்த்து பயந்துகிட்டே அந்த பையன் போய்கிட்டு இருக்கிறாப்ல. அப்ப முத்து தான் எதார்த்தமா கல்யாண லைஃப்னா எப்படி இருக்கும், தன்னோட கல்யாணம் எப்படி நடந்தது அப்படின்னு பேசிக்கிட்டே வரும்பொழுது, தன்னோட பொண்டாட்டி அதாவது மீனாவ பத்தியும் நம்ம முத்து சொல்றாப்ல. ஸோ அவ பேய் ஆட்டம்லாம் ஆடுவா அப்படிங்கிற மாதிரிலாம் வார்த்தைய விட்டுக்கிட்டே வரும்பொழுது, டக்குன்னு ஆப்போசிட்ல மீனாவே வந்து கார் மேல மோதுற மாதிரி வந்து லைட்டா மோதிடுறாங்க. 2 பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியாத மாதிரி பயங்கரமா சண்டை போட்டுக்கிறாங்க முத்துவும் மீனாவும். ஸோ அந்த இடத்துக்கு வர்ற போலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா, மீனாவுக்கு ஆதரவா முத்துவ பிடிச்சி திட்ட போவ, மீனா முத்துவுக்கு சப்போர்ட் பண்ண, "என்னம்மா நான் உனக்காக தானம்மா சப்போர்ட் பண்றேன். நீ என்னடான்னா என்னையே திட்டுற" அப்படின்னு அந்த போலீஸ் கேட்க, அவரு வேற யாரும் இல்ல, என்னோட வீட்டுக்காரர் தான் அப்படின்னு மீனா சொல்ல, முத்துவும் இவ என்னோட பொண்டாட்டி தான் அப்படின்னு சொல்ல, ஏம்பா உங்களோட புருஷன் பொண்டாட்டி சண்டையை இங்க தான் போடணுமா? போய் வீட்டுல போடுங்க அப்படின்னு அந்த போலீஸ் சொல்லிட்டு போக, அதுக்கப்புறம் அந்த கஸ்டமர் வந்து நீங்க பேயாட்டம் ஆடுவான்னு சொன்னீங்களே உங்க பொண்டாட்டி, அவங்க இவங்க தானா அப்படின்னு கேட்க, நம்ம முத்து கிட்ட நம்ம மீனா கோவிச்சுக்கிட்டு அங்கிருந்து ஓடிடுறாங்க. இதுக்கப்புறம் இங்க நம்ம ரோகிணியை தான் காமிக்கிறாங்க. அவங்க அம்மாவை வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க இல்லையா? அதனால டாக்டர்கிட்டலாம் கேட்டுட்டு இதுக்கப்புறம் அம்மாவை பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற நர்ஸையே அப்பாயின்மெண்ட் பண்றாங்க. சாயங்காலமும் காலையிலையும் போய் பார்த்துக்கிற மாதிரி. அதே டைம்ல வந்து இங்க நம்ம மனோஜ் வந்து ரோகிணி கிட்ட ஃபோன் பண்ணி, நீ எப்ப வருவ? இங்க கடைக்கு ஆள் தேவைப்படுது, நீ மாட்டுக்கு அங்க போயிட்ட, எங்க இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, நான் என்னோட ஃப்ரெண்டு வித்யா கூட தான் இருக்கேன்னு சொல்ல, வித்யா அந்த நேரம் பார்த்து ரோகிணியை தேடி அந்த கடைக்கு வர, நம்ம மனோஜ் வித்யாவை பார்த்துட்டு சந்தேகப்பட, வித்யா கிட்ட போய் கேள்வி கேட்க, வித்யா வந்து ஒளரு ஒளர்னு ஒளறிட்டு போயிடுறாங்க. இப்ப மனோஜுக்கு இன்னும் சந்தேகம் அதிகமா தான் ஆகுது. ஸோ வித்யா ஒளராம இருந்தா கூட ரோகிணி ஏதாச்சும் சொல்லி சமாளிச்சிரும். இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப இங்க நம்ம மீனா வீட்டுல இருக்கிறப்ப ஒருத்தர் கொசு வலையை தூக்கிக்கிட்டு வந்து, முதலாளி அம்மா எங்க, முதலாளி அம்மா எங்க அப்படின்னு சொல்லி நம்ம விஜயா கிட்டயே கேட்க, இந்த வீட்டுக்கு நான் தான் முதலாளி அப்படின்னு விஜயா சொல்ல, இல்ல இல்ல நீங்க இல்ல, மீனா முதலாளி அம்மா எங்க, பூக்கடை ஓனரு அப்படின்னு அவரு சொல்ல, நம்ம விஜயா கிண்டல் அடிக்காம இருக்க மாட்டாங்க இல்லையா? சோ கிண்டல் அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. சோ மீனா எதுக்காக வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, இல்ல முத்து ஐயா தான் கொசு வலை அடிக்கணும்னு சொன்னாரு கட்டிலுக்கு அப்படின்னு சொல்லி உள்ளார போயிட்டு கொசு வலை அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துல சில கலாட்டாலாம் நடக்குது. ஸோ நாளைய episode ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.